இந்த நாதாரி நாய் எங்க போயிருக்குன்னு தெரியலையே, இப்ப என்ன பண்றது?
ஓ மாம்பழத்து வண்டு வாசமலர் செண்டு.
ஆமா, பாகவதர் பையன் பாடிட்டு தான் வருவாரு. ஏண்டா திரித்தலையா, ஆபீஸ் திறந்து போட்டு எங்கடா போன?
பழம் வாங்க போனே, ஒரு சின்ன சந்தேகம்.
டேய் வேண்டாம், பழத்தால தான் நம்ம ரெண்டு பேருக்கு பெரிய பிரச்சனையாகி வெட்டு குத்து ரேஞ்சுக்கு போயிருக்கிறோம். பழத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வேலையை பாரு.
அது இல்லண்ணே.
டேய் என்ன தொட்டு பேசுற?
இந்த பழத்தை இதெல்லாம் செஞ்சது
ஆ, மைதா மாவுல செஞ்சது.
இதைத்தானே ஊர்க்காரங்கிட்ட கேட்டேன், என்ன உதவி வந்துட்டாங்க.
உதைக்கிறதோட விட்டாங்களே, உன்னை உப்பு கண்டம் போட்டு ஊர் ஊருக்கு வியாபாரம் பண்ணிருக்கணும். நானே புழைக்கிற பொழப்பு போயிருமோன்னு வேதனை பட்டுட்டு இருக்கிறேன். பழத்துக்கு விளக்கம் கேக்குது நாய்.
என்னென்ன பொழப்பு கிளம்புன்னு பெருசா பேசுறீங்க?
பின்ன என்னடா, இவ்வளவு நாள் இந்த ஊருக்கு நான் நாட்டாமையா இருந்தேன். அரிசியிலிருந்து பருப்பு வரைக்கும் வருமானம் வந்தது. அதை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு எவ்வளவு ஒருத்தி நாட்டாமையா வர்றானா, வருமானத்துக்கு வருமானம் போய் அவனுக்கு கீழே நான் வேலை செய்யணுமா? ஒரு மேல் செய்யற வேலையா? திரி, நீயே சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
நீங்க வேலையே செய்யாம இருக்க நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
பேசாம வேலை வேணாம்னு எழுதி கொடுத்துருங்கண்ணே.
ஓ, எழுதி கொடுத்துடலாமே.
ஓ my காட். ஓ
அடிங்க. யார் மணி? யாராவது பிறந்தாங்களா செத்தாங்களா? அஞ்சு பத்தா கையில் இருந்தா கூட நான் எழுதி வச்சுட்டு காசு சாப்பிட போகணும்.
நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற வில்லேஜ் ஆபீசர்.
இவர் தாங்க தலையாரி.
ஆமாங்க.
நான் தாமா பீனும். உங்களை பார்த்துட்டு ஆபீஸ்ல வராங்கன்னு சொன்னேன், ஜவுளி விற்கிற வரான்னு சொல்றாங்க.
டேய் டேய், வணக்கம்ங்கம்மா.
சும்மா இருக்கணே, இதை கேட்டா உதைக்க வராருமா.
ஏங்க பொறுப்பு இல்லாம இப்படி ஆபீஸ திறந்து போட்டு வெளியே அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆட, இந்த ஆபீஸ் திறந்திருந்தா என்னங்க, மூடி இருந்தா என்னங்க? இதெல்லாம் ஒரு ஆபீஸாங்க. பேருக்கு தாங்க ஆபீஸ், நாட்டாமே எல்லாம். நிர்வாகம் பூரா ஜமீன் கிட்ட. யாராவது பிறந்தாங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி பண்ணாடைங்க செத்தா எழுதி வைப்போம்.
இது வரைக்கும் எது எப்படி இருந்ததோ எனக்கு தெரியாது. இனிமே எல்லாம் கரெக்டா இருக்கணும். சரி, என் குவார்டர்ஸ் எங்க இருக்கு?
என்ன வந்தது கோட்டர் கேக்குறாங்க, தண்ணி அடிப்பாங்களோ?
பரதேசி நாய, குவார்டர்ஸ்னா குடியிருக்கிற வீடுடா.
அப்படியா?
குவார்டர்ஸ் ஆபீஸ் எல்லாம் உள்ள இருக்குங்க. கள்ளப்பருப்பு போட்டு குழம்பு வைக்காதீங்கன்னு சொன்னா நான் இங்க கேக்குதுங்களா? குடலை புடுங்குது, யாரையும் காணோம். ஐயோ, இங்கேயும் வந்துட்டாருங்களா?
ராசையா வழியில ஒட்டிக்கிட்டு போய் ஏறிடலாம்.
டேய் டேய் டேய், ஐயோ
இங்க ஒருத்தர் சும்மா நிக்கிறார் பாரு.
என்னண்ணே பாம்பு தானே, ஏறுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் அவசரம் புரியாம பேசாதீங்கடா, வெரி அர்ஜென்ட், வழிய விடுங்கடா.
அவசரம் நடந்து போனா எப்படி? வண்டியில ஏறுங்க.
அண்ணா டிக்கெட் வேணா நான் எடுத்துக்கிறேன்.
டேய், நான் என்ன அமெரிக்காவுக்கு போறேன், அர்ஜென்ட்ரா. அப்புறம் இங்கேயே அசிங்கப்படுத்தி வேண்டாம்.
ராசையா அவர் அப்படி சொல்லுவார், ஏத்துப்பா.
ஐயோ, அதுக்கு தானே நான் போறேன்.
பி
போங்கண்ணே, அதிகம் பண்ணாதீங்க.
பி பின்னா பின்னால வரவன் ஜாக்கிரதையா வாங்க, புடிங்கிரு.
சரி போங்க போங்க. சரி
ஐயோ ஐயோ, வேட்டி வீணு அடிச்சும் போல் இருக்குதே. அப்பா, தாங்க முடியலடா.
பாம் பாம்பு பூச்சி ஸ்டாப், இறங்குங்க.
ஏய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நிஜமாலுமே இது பஸ் நினைச்சு தான் ஓட்டுறீங்களா? எனக்கு அவசரம்டா, உங்களை நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்டா. ஐயோ நாட்டாமே,
ஆபீஸ் போகாம இவங்களோட சேர்ந்து சுத்திட்டு இருக்கீங்க.
அம்மா, நான் பாம்பு புத்துக்கு பால் ஊத்த தான் வந்தேன். இவர் தான் பசங்களோட சேர்ந்து பசு ஓட்டிட்டு இருந்தாரு. கூட என்னையும் சேர்த்து இழுத்து வந்தாரு.
நானும் வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் நீங்க ஒரு நாள் கூட ஆபீஸ்க்கு கரெக்டான டயத்துக்கு வந்ததில்ல. அட்லீஸ்ட் அவரை பார்த்தாவது திருந்த வேண்டாம்.
ஐயோ, அது புறம்போக்கு நாயுமா, அதுக்கு வேற வழி இல்ல. அங்கேயே திங்குது, அங்கேயே தூங்குது, அங்கேயே எல்லா வேலையும் பண்ணிக்குது. அதோட என்னையும் சேர்த்து பேசுறீங்களே. அடடடடடா, விளக்க சொல்ற நேரமாடா இது.
அண்ணா புத்துண்ணே,
என்னடா புத்து புடுங்குறீங்க? ஆள விடுங்க.
அண்ணா பாம்பு புத்துக்கு வந்துட்டு பால் ஊத்தா போறீங்களே.
புத்துல நீங்க பால் ஊத்துங்க, அந்த பக்கம் மரவுல நான் கூட ஊத்துறேன்.
அண்ணா அது பாலுண்ணே.
ஏன் பால்ல கழுவ கூடாதா? போடா.
அண்ணா சொன்னா கேளுங்கண்ணே.
பெரிய தொந்தரவா போச்சு.
குழந்தை குழந்தை அழுது.
எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கு.
முனியம்மா, குழந்தை ஏன் கரிச்சு கொட்டுற? அது பாவம் அழுது, பால் கொடுக்க வேண்டியதானே.
இருந்தா தானே குடுக்கறக்கு. ரப்பரை வாயில வச்சேன், அதையும் தட்டி விட்டு புத்துக்களை போட்டுச்சு சனிய.
புட்டுலையா? நான் எடுத்து தரேன்.
வேண்டாம் ராசையா, அங்க பாம்பு இருக்கு.
ஆ, பாம்பு தானே, எனக்கு தெரியுமா? அதை
ஐயோ ராசையா,
என்ன ராசையா போலாமா?
லப்பர் எடுக்கணும். சும்மா இருக்கடா,
ராசையா வேண்டாப்பா ராசையா.
சும்மா இருங்க. எங்க இருக்குது? ஆ, அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பாம்பு கம்பு கடிச்சிட போது, வா போயிடலாம். ராசையா சொன்னா கேளு.
சும்மா இருங்கடா,
வேண்டாம் ராசையா போயிடலாம். வம்பு எதுக்கு புத்துக்குள்ள கை விட்டு பாம்பு கம்பு.
சும்மா இருக்கணும்.
ராசையா,
ஆ ஆ ஆ ஆ கிடைச்சிருச்சு.
ஐயோ பாம்பு ராசையா கீழே போட்டுரு.
தூங்கிட்டு இருந்தியா? ஐயோ பாவம்.
பாம்பு.
ஆ கிடைச்சிருச்சே. ஆ கிடைச்சிருச்சு. நீ மறுபடியும் போய் தூங்குவா, மறுபடியும் தூங்கு. இந்தா விஷமா?
விஷம் இருக்க போது
இல்ல போலாமா? பாம் பாம்.
ஏம்மா இப்படி பயப்படாம பாம்ப கையில பிடிக்கிறாரே, கடிக்காது?
சாமிய பாம்பு கடிக்காதுமா.
யாரா அவன்? ஏ, கேனத்தனமா ஆடு ஓட்டு போற, அங்க துணி காயுது, கண்ணு ஐயோ கண்ணுக்கு தெரியல. ஆடுகாரி இங்க வாடி. இப்ப நீங்க வரல போனதால பொழந்துருவேன். பயமே இல்லை. வாங்க.
ஏய், ஓ ஒண்ணு அறிவு இருக்கா உனக்கு? கஷ்டப்பட்டு துணி துவைச்சிருக்க, ஆடு ஓட்டு வந்து அழுக்கு பண்ணிட்டியா, புழுக்கெல்லாம் போட்டிருக்க நீ. ஓ, ஆடுக்கிற அறிவு இருக்கா?
சும்மா பளபளன்னு தோச்சு போட்டாரு. என் ஆடு மிதிச்சு அழுக்கா போயிடுச்சு. நானே உன் துணிய மிதிச்சு என் ஆட்டுக்கால அழுக்கா போயிடுச்சேன்னு வருத்தத்துல இருக்கேன். பெருசா பேச வந்துட்டாரு பேச்சு.
என்னடி வாய் நீளுதே?
என்ன டியா? கடுகுக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு டீ போட்டா பேசுற? உன்ன ஓய், என்கிட்ட ஆட்டின.
ஏய், என்னங்கடா இடுப்புல இருந்து கத்தி எடுத்து ஆட்டுறா?
அது ஒண்ணு இல்ல ராசையா, நம்ம கைய நம்பி இருக்கிற மாதிரி அவ கத்திய நம்பி இருக்கா.
கத்திய வாங்கிறேன். இது பாரு புள்ள, மரியாதையா மரியாதையா அழுக்கான துணியெல்லாம் துவைச்சு வச்சுட்டு போறியா?
ஓய், இதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க. எங்க ஊர் பொண்ணுங்களுக்கெல்லாம் புருஷன் துணியை துவைச்சுதான் பழக்கம். தள்ளு தள்ளு, ஒரு தொழுகு.
முடியாது, துவைச்சு வச்சுட்டு போ.
ராசையா, ஒரு பொட்டச்சி தள்ளி கீழே விட்டிய சேமோ சேமு.
தள்ளு தள்ளு தள்ளு. ஏய், ஆடு மேய்க்க வந்தவங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா நம்மள மாதிரி மாடு மேய்க்க வந்தவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். இவ எங்க கிரை போட்டுறான்னு பாத்துட்டு வாங்குறா.
ஒரு நாள் நான் ஊர்ல இல்ல, அந்த ஆட்டுக்காரி உன்னை கேவலப்படுத்திட்டாள, அவளை நான் வச்சுக்கிறேன்.
ஒட்டு போட்டு தூங்குறா. அங்க போங்க, நீ அங்க போங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
என்னப்பா அந்த ஆட்டுல உப்பு கறிக்குதே?
ஏய், அது கடாரா? ஆள பாரு.
கத்துது. எவன்டா அது ஆட்டுப்பட்டிக்குள்ள? ஏய் கண்டுபிடி பசங்களா, நில்லுங்கடா.
ஏய் ஏய், என்ன விட்டு போகாதீங்க.
ஏய் டேய் நில்லுங்கடா. டேய் டேய்
கடா தடா பா.
ஏய், நீயா ஆடு திருடத்தானே வந்த?
பால் திருட வந்த, பால் குடிக்க வந்த.
பாலா? ஏயா, உனக்கு பால் வேணா நேரா என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல, எதுக்கு திருட்டு பால் குடிக்கிற?
அதன ருசிக்கும். நீ மட்டும் நான் துவைச்ச துணி மேல எல்லாம் ஆடு ஓடிட்டு போனல, அதான் பழிக்கு பழி. பசங்கெல்லாம் என்ன தனியா விட்டு ஓட்டானுங்க பாரு, நானும் ஓடிட்டா.
ஏய், பழி வாங்குறியா? இத பாரு, மரியாதையா நீ குடிச்ச பால்லாம் திரும்ப ஊர்ற வரைக்கும் என் ஆட்டுக்கெல்லாம் நீதான் தீவனம் கொடுக்கணும். ராத்திரி பூரா அங்கிருந்து நீதான் காவ காக்கணும்.
அங்கேயா? ஐயோ, எனக்கு இருட்டுனா பயம், பேய் பிசாசெல்லாம் இருக்கும். அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்.
பயமா? பொம்பளை எனக்கே பயம் இல்ல, ஆம்பளை உனக்கு என்ன? போ போ.
நீ பிசாசு.
ஆட்டுப்பாலும் வேர்க்கடலையும் தின்னு இப்படி தள்ளுறா, எனக்கு ஏற்கனவே பயமா இருக்குல்ல. நான் எப்படி இங்க தனியா தனியா நான் இங்க சரி சரி, வெளியூர்ல இருந்து வந்துடுறாளுங்க, உள்ளூர்காரன இப்படி ஏமாத்துறாளுங்க.
போறியா இல்ல உன்னை?
வச்சிருக்கேன் நான். இருக்கு இருக்கு. ஏய், யாரு அங்க ஊழ இடுறது? நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் தெரியுமில்ல. கிட்ட வந்தா கொண்டு விடுவேன், பின்னி விடுவேன். ஐயோ, நம்மள கம்பாட்டம் விட்டால. ஏய், யாருங்க? ஆட்டுக்காரி, பாதி என்னமா சத்தம் கேக்குது? முனியா முனியாண்டி துணை இருக்கா? யாருக்கு நான் பயப்படணும்? நாடையாண்டி துணை இருக்கா? யாருக்கு நான் பயப்படணும்? ஏ ஆட்டுக்காரி சீக்கிரமா. ஆண்டி கிளி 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 ஆ கிளி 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 கிளி.
எனக்கு தான் போடணும். ராசையா
நான் நான் தான் போடுவேன். நீ கொடுக்க மாட்டேன், கொடுக்காதீங்களா? நான் அப்படி நீங்க எடுத்து சாப்பிட்டுடுவீங்க.
வேணாம், எனக்கு தான் போடணும்.
நான் தான் போடுவேன். இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
போடு ராசையா.
ஐயோ, தக்காளி தண்ணிக்குள்ள போச்சு. ஐயோ, தக்காளி குடத்துக்குள்ள போச்சு. தக்காளி ஆட்டுக்காரி குடத்துக்குள்ள போச்சு. நம்ம ஜோதி தாண்டா, குடுத்துடுவா. வாங்க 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 வாங்க. ஜோதி, ஆட்டுக்கார ஜோதி, உன் குடத்துக்குள்ள இருக்கிற என் பழத்தை கூட நாங்க விளையாட போறோம்.
ஆமா, பழத்தை வச்சு அப்படின்னு ஒரு விளையாட்டு.
அது
ஆ திருவிளையாடல். பேசாம பழத்தை குடுப்பியா?
விளையாட்டுல என்னையும் சேர்த்தா தான் கொடுப்பேன்.
ஆ, இது பெரிய பசங்க விளையாட்டு, உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது.
அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன்.
பேசாம இரு ராசையா. இந்த பழத்தை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஒதுங்க.
ஐயோ அம்மா,
சீ சீ, இந்த பழம் புளிக்கும்.
ம், இந்த பழத்தை நீயே ஆட்டு குழம்புல போட்டு சாப்பிடு.
ராசையா ராசையா, விளையாட்டுக்கு நானும் வர ராசையா. அந்த பசங்கிட்ட சொல்லு ராசையா, கெஞ்சி கேக்குறேன்ல.
வா வாடா, இது தக்காளி பந்தயம். இப்போ இந்த பழத்தை உன் கையில எடுக்காம எனக்கு ஊட்டி விட முடியுமா?
இது என்ன பெரிய விஷயம், இப்ப பாரு.
கொண்ட ஊசியால குத்துற வெள்ளம் இங்க வச்சுக்காத, கையில ஊசி வச்சிருக்கல.
ம், ஆ,
ஆமா சரி சரி, நான் தோத்து போயிட்டேன். எங்க நீ உன் கையில தொடாம எனக்கு ஊட்டி விடு பாக்கலாம்.
நான் அப்பவே சொன்னல இது பெரிய பசங்க விளையாட்டுன்னு. கை நீட்டு. ம்
ராசையா, எதுக்கு ஒரு வாட்டி குலதெய்வத்தை வேண்டிக்கோ.
ம், ஐயோ மறந்து போச்சு. ஆ, கை நீட்டு.
ராசையா ஸ்டார்ட்.
ம் ம் ம்.
வா ராசையா.
வெற்றி நம்ம பக்கம் தான்.
ராசையா, ராசையா பாத்து ராசையா, மெதுவா மெதுவா ராசையா,
ராசையா பயப்படாத, நாங்க இருக்கிறோம். மெதுவா மெதுவா போ.
மெதுவா.
நாங்க.